அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் SLTJ உறுப்பினர்களிடத்திலே ஒரு அன்பாக இந்த வினாவை கேட்கிறேன். அதாவது 2 நாள் நடந்த விவாதத்தில் இப்போது நாம் பயன்படுத்துகின்ற அல் குர்ஆன் இது ஒளி வடிவமானது, ஒளி வடிவம்தான் உண்மையானது என்று சொன்னீர்கள். ஆனால் இன்று சமூகத்திலே நாங்கள் எல்லோரும் இந்த குர்ஆனை பின்பற்றுகின்றோம், இந்த குர்ஆனுக்கு கண்ணியம் செலுத்துகின்றோம், எங்களுடைய கரங்கள் இருக்கின்ற குர்ஆனை மதிக்கின்றோம். இப்ப நீங்கள் சொன்ன கருத்தை பார்க்கின்ற போது குர்ஆன் ஒளி வடிவம் தானே, எழுத்து வடிவத்தில் இருக்கின்ற அல் குர்ஆன் மனிதர்களால் எழுதப்பட்டது தானே என்ற கருத்து உங்களிடமிருந்து வந்தது. நாங்கள் கேட்கிறோம், இந்த எழுத்து வடிவத்தில் இருப்பது மனிதர்களால் எழுதப்பட்டதனால் இந்த குர்ஆனை கண்ணியப்படுத்துவது அவசியம் இல்லையா? இந்த குர்ஆனை எழுத்து வடிவத்தில் இருக்கின்ற குர்ஆனுக்கு மரியாதை செலுத்த தேவையில்லையா? இந்த குர்ஆனை பயன்படுத்துகின்ற அத்தோடு அந்த குர்ஆனில் பிழைகளும் இருக்கலாம் என்று சொன்னீர்கள். எனவே பிழைகளும் இருக்கின்றதா என்ற கேள்வியை உங்களிடத்திலே அன்பாக வினவுகிறேன்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போது இருக்கக்கூடிய குர்ஆன் நம்முடைய குர்ஆனாக இல்லையா? ஒளி வடிவத்தில் தான் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அப்ப இந்த குர்ஆனை நாம் கண்ணியப்படுத்த வேண்டாமா என்று அழகான கேள்வியை சகோதரர்கள் கேட்டார்கள். இதற்கு பதிலை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மறுபடியும் நாம் அவருக்காக நாம் சொல்கிறோம். குர்ஆன் என்பது பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்கலாம், வாழ்க்கையில ஏற்று நடக்கலாம், அந்த குர்ஆனை ஓதலாம், அந்த குர்ஆனை நம்ம படிக்கலாம். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. குர்ஆனை இல்லை, குர்ஆனை கிடையாது, குர்ஆனை இப்ப இல்லை என்று சொன்னதை போன்று ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்படுகிறது. ஆனா நம்ம சொல்லவே இல்லை. நம்ம என்ன சொல்றோம், இந்த பிரச்சனை எப்ப வந்துச்சு? முதல் இது எது குர்ஆன்ங்கிற டாபிக்கே இந்த தலைப்புல கிடையாது. இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, எதிர்த்தரப்பு சகோதரர்கள் தான் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த இதை காட்டி, நூலை காட்டி, இதுதான் குர்ஆன், அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சகோதரர்கள் சொன்னார்கள். அதுக்கு நம்ம ரொம்ப பதில் சொல்லாமே இருந்தோம், ஏன்னா தலைப்புக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லி. ஆனா சகோதரர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த அதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டுச்சு. ஏனென்றால் அவர்கள் காட்டக்கூடியதுல அல்லாஹ் சொல்லாத விஷயங்களையும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதான் டாபிக். இப்போ அல்லாஹ் சொன்னதும் இருக்கிறது, நிறைய இருக்கிறது அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் சொல்லாத விஷயங்களும் அதுல இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை குர்ஆன் என்று மக்களுக்கு மத்தியிலே காண்பித்தார்களோ சொன்னார்களோ அதையும் வைத்திருக்கிறார்கள், அது இல்லாத விஷயங்களையும் வைத்திருக்கிறார்கள். இது நம்ம பொய்யா சொல்லல, இது அவர்களும் ஏற்றுக்கொண்ட விஷயம்தான். இந்த விவாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐன் போட்டது யாரு, ஜுசுன்னு எழுதுனது யாரு, மன்சில்னு எழுதுனது யாரு, ஷாஃபி மதுஹபு அனஃபி மதுஹபுடைய சஜிதா வசனங்கள் என்று எழுதுனது யாரு, மக்கின்னு எழுதுனது யாரு, மதனின்னு எழுதுனது யாரு என்ற கேள்வியை நம்ம பட்டியலாக கேட்டோம். இதுக்கு அவர்கள் தெளிவான பதில சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது நபிசல்லாசன் காலத்துல இல்ல, சஹாபாக்கள் காலத்துல இல்ல, உஸ்மானுடைய காலத்துல இல்ல, பிற்காலத்தில் நாங்களாக இஜ்மாவாக போட்டுக்கொண்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்ப நம்ம தான் கேட்டோம், ரசூலுல்லாஹி அவங்க அதை சேர்க்கலன்னு சொன்னா, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னிலையில சேர்க்கலன்னு சொன்னா அதை எதுக்கு நம்ம கடைபிடிக்கணும்? அப்ப நீங்க இதுதான் குர்ஆன் காட்டினீங்களே, அதுல குர்ஆன் இல்லாத விஷயங்களை நீங்க வச்சிருக்கீங்களே என்று நம்ம கேள்வி கேட்டோம். இப்போ நம்ம பதில் குர்ஆன் இருக்குதா இல்லையான்னு கேட்டா குர்ஆன் இருக்குது. அவர்கள் சுட்டி காட்டி அந்த ஹதீஸுக்கு நம்ம விளக்கம் சொன்னோம். குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நம்ம அப்படியே சொன்னா குர்ஆன் இருக்கிறது, அதெல்லாம் நீக்கி விட வேண்டும். குர்ஆன்ல இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடாது, அது கெட்ட செயலு. இன்னைக்கு நீங்க இஜ்மான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத விஷயத்தை சேர்த்துக்கிட்டீங்க. பின்னாடி முஜ்தஹிதுன்னு ஒரு கூட்டம் வந்து அவங்க இல்லாத ஆளுக்காளு சேர்ப்பாங்க. இது ஒரு நல்ல அதபா, நல்ல ஒரு செயலா? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம்னு சொல்றீங்க, அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கிறோம் எல்லா பேரும், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம்னு. அப்ப அல்லாஹ் நமக்கு என்ன சொன்னான்னு அதுதானே செய்யணும். ஆளுக்கு இப்ப நீங்க சேர்வீங்க சதாவுடைய வசனங்கள்னு, பின்னாடி வர்றவங்க அவங்க ஆளுக்குன்னு ஒண்ணு சேர்ப்பாங்க. இப்படி ஆளுக்கு ஆளு சேர்த்தா குர்ஆனை பாக்குறதுல என்ன நிலைமை ஏற்படும்? குர்ஆன்ல ஒரு ஒற்றுமை வருமா? மாற்று மதத்தோடு பார்த்தா என்ன கேள்வி கேட்பாங்க, என்னங்க இது குர்ஆனுங்கிறாங்க, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாம எல்லா பேரும் எதோ குர்ஆன் ஏத்திருக்கிறோம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இங்க இருந்து ஆரம்பிக்கிறத நம்ம குர்ஆன் ஏத்துக்கிறோம். அதை நம்ம குர்ஆன்னு சொல்லத்தான் செய்யறோம். அதை ஏத்துக்கோங்க. குர்ஆனுங்கிறது ஒளி வடி மூலம் வந்து ஒளிதான், மூலம் எங்க ஒளிதான். அது நம்ம பல கேள்விகளை கேட்டோம். எப்படி கேட்டோம்? இங்க வந்து எழுத்து தான் மூலம், எழுத்து தான் மூலம் அப்படின்னு சொல்றீங்களே, எழுத்து மூலம் சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆனை எழுத்துல கொடுத்தானா, புத்தகத்துல கொடுத்தானா? சஹாபாக்கள்லாம் உஸ்மான் அவங்க தொகுக்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்கள்ல வச்சிருந்தாங்களா? அப்ப அவங்களாம் குர்ஆனை கடைபிடிக்கலையா? குர்ஆன் இல்லையா அந்த சமுதாயத்துல? அவங்க தானே குர்ஆனை கடைபிடிச்ச சமுதாயம் அப்படிலாம் நம்ம கேட்டோம். அதுக்கு சகோதரர்கள் எந்த பதிலையும் சொல்லல. அப்போ ஒளியில இருக்கக்கூடிய அடிப்படையா வச்சு நீங்க அதே மாதிரி மாத்தம் செய்யாம சேர்க்காம கூட்டாம இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா அது குர்ஆன் தான், அது குர்ஆனை விளங்கக்கூடிய சாதனம் தான், அதை நம்ம மறுக்கவே இல்லை. அப்ப குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டாமான்னு கேட்டாங்க. குர்ஆனை கண்ணியப்படுத்தணும். கண்ணியப்படுத்துறது என்ன? அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும்.
குர்ஆன்ல இல்லாத சேர்க்கக்கூடாது. குர்ஆன்ல இல்லாத சேர்க்கிறது குர்ஆனை அவமதிக்கிறது, குர்ஆனை கேவலப்படுத்துறது. குர்ஆனை கண்ணியப்படுத்துறதுங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை குர்ஆன்னு சொன்னாங்களோ அதை அப்படியே சொல்றதுதான் கண்ணியப்படுத்துறது. அதை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். குர்ஆன் அல்லாத வேற எங்கேயும் போகக்கூடாது.